Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்னைக்கு நம்ம ஒரு சுவையான சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு அவல் வச்சு உங்களுக்கு payasam செஞ்சு காமிக்க போகிறேன். அவல் ஒரு மடங்கு எடுத்தோம்னா அதில் பாதி மடங்கு பாசி பருப்பும் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோங்க. வாங்க இந்த payasam எப்படி பண்ணுறதுன்னு நம்ம கிச்சனில் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு பேன் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. அதில் தேங்காய் இந்த மாதிரி சில்லு சில்லாக கட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்து அதே பேனில் முந்திரி திராட்சை இது ரெண்டையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து அதே பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. அதில் ஒரு கப்பு சிவப்பு அரிசி அவல் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. நீங்கள் விருப்பப்பட்டால் வெள்ளை அவல் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் சூடு ஏறினா போதும் அவல். அதுக்கப்புறம் இதில் ஒரு நூற்றம்பது எம்எல் பால் ஆட் பண்ணிக்கலாங்க. பால் ஆட் பண்ணிவிட்டு இதை வேக வச்சுக்கலாங்க அவலை. ஒரு மூணு நிமிஷம் கழித்து இது நல்லா வெந்து வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் பாசிப்பருப்பு
ஒரு கப்பு அவலுக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேங்க.
குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டோம்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். அந்த பருப்பையும் இதில் ஆட் பண்ணிடலாங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக திருப்பியும் பால் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் ஸ்வீட்னஸ்க்காக நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தாங்க ஆட் பண்ணுறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் வெள்ளை சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் விருப்பப்பட்டால் வெல்லம் கூட நீங்கள் அடுப்பில் வச்சு தண்ணி ஆட் பண்ணி கரைச்சிட்டு வடிகட்டி ஆட் பண்ணலாங்க. நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை ஒன்றே கால் கப் ஆட் பண்ணியிருக்கேங்க. அடுத்து இதில் ஒன்றரை டீஸ்பூன் ஏலக்காய் சர்க்கரை பவுட்ரு பண்ணதை ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், ஹெல்த்தியான அவல் பாசிப்பருப்பு payasam ரெடி ஆகிடுச்சுங்க. கடைசியாக இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த நட்ஸும் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த தேங்காய் சில்லியும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த payasam பார்த்திங்கன்னா சூடாக இருக்கும்போதே சர்வ் பண்ணிடணுங்க. ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு இதில் ஆட் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு payasam கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு கிடச்சிருங்க.
டேஸ்டியான அவல் பாசிப்பருப்பு payasam ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னொரு நல்ல ரெசிபியில் நம்ம பார்க்கலாம். Bye friends.